கேர் தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கப்பட்டது. திருவள்ளூர் அடுத்து காக்களூர் ஆவடி பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள just for you salon அருகில் அமைந்துள்ள கேர் தொண்டு நிறுவனம் அறக்கட்டளை சார்பில் ஏழை எளிய மக்களின் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்ட அதன் நிறுவனர் ஜெயபால் தலைமையில் மார்ச் 4ஆம் தேதி முதற்கட்ட தொடக்கமாக இலவச உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு அரசு அலுவலக உதவியாளர்கள் மற்றும் அடிப்படை பணியாளர்கள் சங்கம் திருவள்ளூர் மாவட்ட தலைவர் சங்கமும் மாவட்ட செயலாளர் ஜெயபிரகாஷ் மற்றும் கேர் தொண்டு நிறுவன செயலாளர், பொருளாளர் ஆகியோர் கலந்து கொண்டு 100க்கும் மேற்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு இலவச மதிய உணவு வழங்கும் நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தனர். இத்திட்டமானது தினம்தோறும் மதியம் 1 மணி அளவில் இலவச உணவு வழங்கப்பட உள்ளதாக தொண்டு நிறுவன தலைவர் ஜெயபால் தெரிவித்துள்ளார்.
வாங்க, அப்படி கிட்ட நில்லுங்க ஐயா. நல்லா, நல்லா, நல்லா. ஓகே.